அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்கள் யாரும் வேண்டாம், கட் அண்ட் ரைட்டாக சொன்ன விஜய். அதான் அதிமுக ஓட்டெல்லாம் தவெகவுக்கு வந்துருச்சே. செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவிக்கு மூடப்பட்டது தவெக கதவு. ஒன்லி காங்கிரஸ் போதும், விஜய் முடிவு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் விஜய் சமீபத்தில் தனது அரசியல் நிலைப்பாட்டை திட்டவட்டமாக தனக்கு நெருக்கமானவர்களிடம் தெளிவுபடுத்தியுள்ளார். அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த தலைவர்களான ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் மற்றும் செங்கோட்டையன் போன்றோரை தனது கட்சியில் இணைத்துக் கொள்வதில் அவருக்கு எந்தவித ஆர்வமும் இல்லை என்று அவர் உறுதியாக தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த முடிவு தமிழக அரசியலில் புதிய யூகங்களை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த தலைவர்களை தனது கட்சியில் இணைத்துக் கொள்வதன் மூலம் அதிமுக வாக்குகளை பெற முடியும் என்று பலரும் எதிர்பார்த்தனர். ஆனால் விஜய் இதற்கு முற்றிலும் முரண்பட்ட ஒரு வியூகத்தை கொண்டுள்ளார். அவர் அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த தலைவர்கள், தொண்டர்கள் மற்றும் வாக்காளர்களின் ஆதரவை நேரடியாக தனதாக்கிக் கொள்ள முடியும் என்று நம்புகிறார். அது அதிமுகவின் வாக்கு வங்கியை பலவீனப்படுத்தி தவெகவை வலுப்படுத்தும் என்று அவர் கருதுவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக, திமுக போன்ற பெரிய கட்சிகளில் தற்போது அமைச்சர்களாக இருப்பவர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் என பலர் மீது ஊழல் புகார்கள் உள்ளன. இந்த சூழ்நிலையில் ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளவர்களை தனது கட்சியில் சேர்த்தால் ஊழல் இல்லாத ஆட்சியை தருவோம் என்ற அவரது முழக்கம் அர்த்தமற்றதாகிவிடும் என்று விஜய் கருதுகிறார். அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த தலைவர்களான ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் போன்றோர் மீதும் பல்வேறு புகார்கள் உள்ளன. இந்த தலைவர்களை தவிர்ப்பதன் மூலம் தனது கட்சியின் அடிப்படை கொள்கைக்கு நேர்மையாக இருக்க விஜய் விரும்புகிறார். இது புதிய தலைமுறையினரை ஈர்ப்பதற்கும் மாற்று அரசியலை விரும்புபவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை அளிப்பதாக உள்ளது. எனவே அதிமுகவில் இருந்து பிரிந்து தனித்தனி அரசியல் பாதையில் பயணிக்கும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மற்றும் சமீபத்தில் பாஜகவை சந்தித்த செங்கோட்டையன் போன்ற தலைவர்கள் விஜயுடன் கூட்டணி அமைப்பதற்கான அல்லது அவரது கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என தெரிகிறது. விஜய் காங்கிரஸ் கட்சியுடன் மட்டும் கூட்டணி அமைக்க விரும்புகிறார் என்று தகவல்கள் கூறுகின்றன. இது அவருக்கு சில சாதகமான அம்சங்களை கொண்டு வரும் என்று கருதப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி நாடு தழுவிய ஒரு அரசியல் அடையாளத்தை கொண்டுள்ளதால் அது தவெகவின் அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கும். மேலும் திமுக கூட்டணிக்குள் நுழைய விரும்பாத சிறுபான்மை மற்றும் மதச்சார்பற்ற வாக்குகள் விஜய்க்கு ஒரு வலுவான ஆதரவு தளத்தை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயின் இந்த முடிவு தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அவர் பாரம்பரிய அரசியல் முறைகளை தவிர்த்து ஒரு புதுமையான அணுகுமுறையுடன் தேர்தலை சந்திக்க தயாராகிறார் என்றும் கூறி வருகின்றனர். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.